Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற மிகவும் பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த tips எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட வேலை ரொம்ப எளிதாக அமையுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெஸ் ஹோல்டர் எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, இதை ப்ரெஸ் போட்டு வைக்க மட்டும் இல்லைங்க, இன்னொரு மெத்தட்லையும் நம்ம சூப்பராக பயன்படுத்திக்கலாம். இப்போ சுவிட்ச் பாக்ஸில் வந்து இதே மாதிரி ஹேங்கிங் ஸ்டிக்கர் ஹூக் இருக்குல்ல, அதை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி சில்வர் ஹூக்னே கிடைக்கும், எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் கிடைக்குங்க, இந்த ஆன்லைன்லேயும் கிடைக்குது. இது வந்து 3.30 ரூபா, அதாவது ஒன்று 10 ரூபாங்க. இதை வாங்கி நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க, நல்லா வெயிட் தாங்கும். இதில் வந்து இந்த ப்ரெஸ் ஹோல்டரில் மாட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம மொபைலில் இதை வச்சு நம்ம சூப்பராக சார்ஜ் பண்ணிக்கலாங்க. கீழேயும் விழுகாது, குழந்தைகளும் தொட முடியாத தூரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சேஃபாக இருக்குங்க. இந்த ப்ரெஸ் ஹோல்டரில் அட் அ டைமில் வந்து நம்ம 3 மொபைலை கூட வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ட்ரிபிள் பின் பிளக்னு எல்லா எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 73 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. இப்போ இதை வந்து நம்ம இந்த சுவிட்ச் பாக்ஸில் மாட்டிட்டு சார்ஜ் வச்சுக்கலாம். இந்த பாக்ஸில் வந்து 3 மொபைலை வைக்கிறதுனால கீழே விழுகுன்ற பயம் இருக்காது. ஏன்னா இந்த ஸ்டிக்கர் ஹூக் வந்து நல்லாவே வெயிட் தாங்கும். ஸோ நான் எப்பயுமே இதே மெத்தடில் தான் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பயம் இல்லாமல் நம்ம இதில் வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஹேங்கர் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதில் கூட இந்த ப்ரெஸ் ஹோல்டரில் ஹேங் பண்ணிக்கிட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஹேங்கர் சுவிட்ச் பாக்ஸ்க்கு பக்கத்தில் இல்லாதவங்க இதே மாதிரி ஸ்டிக்கர் ஹூக்கை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி நிறைய கீஸ் வந்து எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். அது எந்த ரூமுக்கு எந்த கபோர்டுக்கு எந்த கீன்றது ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகாமல் ஈஸியாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கீ டேக்னே கடையில் விற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த வளையத்தோடையே விற்கும். இது வந்து ஒன்று 1 ரூபா. இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா உள்ள ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும், அதில் நம்ம எழுதிக்கலாம். Master bedroom key, second bedroom key, இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். என்ட்ரன்ஸ் கீன்னு அந்த ஸ்பேர் கீயில் வந்து நம்ம எழுதிக்கலாம். இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நமக்கு அது உள்ளே இருக்கிறது அழியும் அழியாது, நம்ம ஈஸியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீயை மாற்றி மாற்றி போட்டு நமக்கு கன்ஃபியூஷன் ஆகாது. இதே மாதிரி கீ ஹோல்டரில் மாட்டி விட்டோம்னா அழகாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்பேர் கீயெல்லாம் இந்த மாதிரி டேகை மாட்டிட்டு இதே மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லா சேஃபாக இருக்கும், கன்ஃபியூஸ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த கீ டேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது, வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சாமி படங்களுக்கு நம்ம பூ வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, நிற்கவே நிற்காது. அதுக்கு என்ன பண்ணுறதுனா இதே மாதிரி ரப்பர் பேண்ட் எடுத்து சாமி ஃபோட்டோவுக்கு போட்டு விட்ருங்க. இப்போ வந்து நீங்கள் பூ வச்சிங்கன்னா அழகாக நின்றுக்குங்க, ஈஸியாக எவ்வளோ பூ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இதே மாதிரி மல்லிகைப்பூ மாலை இதெல்லாம் நம்ம கோர்த்து போடும்போது இந்த ரப்பர் பேண்டில் பேக் சைடில் நம்ம மாட்டி விட்டோம்னா அது பாட்டு நின்றுக்குங்க.
நமக்கு வைக்கிறதுக்கு கஷ்டமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை இது மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு, நார்மலாக நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு நல்லா 1லேருந்து 2 மணி நேரம் நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நல்லா காஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி வெட வெடன்னு இருக்கும். இப்போ இதே மாதிரி சிசரை வச்சு நல்லா கட் பண்ணிடுங்க. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடுங்க. இப்போ கட் பண்ண பீசஸை வந்து இதே மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ஹேண்ட் வாஷ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போது இதே மாதிரி பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஈஸியாக நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக நம்ம சோப்பு எடுத்துகிட்டு போய்க்க தேவையில்லை. நம்ம எங்கேயாவது ஹோட்டல்ஸ்லாம் போவோம், நான்வெஜ் சாப்பிட்ருப்போம், அங்கே வந்து ஹேண்ட் வாஷ்க்கு எதுவும் சம்டைம்ஸ் வச்சிருக்க மாட்டாங்க. இதை நம்ம வச்சு பேக்கில் வச்சிருந்தோம்னா டக்குன்னு எடுத்து ஈஸியாக அழகாக ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இது நான் ஹேண்ட் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி ஒரே ஒரு பீசஸ் எடுத்துக்கோங்க. கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணோம்னா அழகாக நுர வரும் பாருங்கள். இப்போ நுரைச்சி வருது பாருங்கள். இப்போ நம்ம ஹேண்டை சூப்பராக வாஷ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாக்ஸை வந்து நம்ம எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பாத்ரூம் பக்கெட் எவ்வளோ உப்பு கரையாக இருந்தாலும் இந்த ஒரு சொல்யூஷன் இருந்தால் போதுங்க, ஈஸியாக நமக்கு கை வலியே இல்லாமல் க்ளீன் பண்ணிடலாம். எப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி யூஸ் பண்ணுற கப் எடுத்துக்கோங்க.
2 மூடி ஹார்பிக் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. இப்போ சாண்ட்விச், ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்கும் போது இதே மாதிரி பேக்கெட்டில் டொமேட்டோ கெச்சப் கொடுப்பாங்க. அதை நம்ம ஜாஸ்தி யூஸ் பண்ண மாட்டோங்க, அது குப்பையில் தான் தூக்கி போடுவோம். இனிமேல் தூக்கி போடாமல் இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேக்கெட் ஈனோ சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஈனோ சால்ட்டு இல்லைன்னா 1 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சோடா உப்பும் இல்லைன்னா அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான க்ளீனிங் சொல்யூஷன் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இதே மாதிரி ஒரு பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. பாட்டிலோட கேப்பில் ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ இந்த க்ளீனிங் சொல்யூஷனை எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வீட்டு கேஸ் பர்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிடலாங்க. இதே மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் வந்து இந்த சொல்யூஷனை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பர்னரை வந்து மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மந்த்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறதுனால அதிக அளவு எனக்கு கரை இல்லைங்க. அதனால் வந்து நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய கறி பிடிச்சிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 1 ஹவர் ஊற வச்சுருங்க.
இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நான் எடுக்கும் போதே ஓரளவுக்கு நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா.
இப்போ இதுலேயே வந்து இதே மாதிரி ஸ்க்ரப்பரில் லைட்டாக வந்து டிஷ்வாஷர் லிக்விடை டிப் பண்ணிவிட்டு லைட்டாக தேய்ச்சி கொடுத்தா போதுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து மாங்கு மாங்குன்னு தேய்க்க தேவையில்லைங்க. நான் ரொம்ப லைட்டாக தான் தேய்ச்சிருக்கேன் பாருங்கள், சூப்பராக நமக்கு போயிடுச்சு. இப்போ வந்து தண்ணியில், பச்சை தண்ணியில் தாங்க கழுவி காமிக்கிறேன்.
இப்போ இதை வந்து நல்லா துணியை வச்சு தொடச்சிருங்க. கொஞ்சம் கூட ஈரக்கூடாது. அரை மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் பர்னரை க்ளீன் பண்ணிக்கோங்க. கேஸும் செலவாகாது, ரொம்ப அதிகளவும் கறியும் பிடிக்காதுங்க. இந்த பதிவை வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இப்போ நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கனால அவங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த பதிவை மயகேன்னு சொல்லியிருக்கேங்க. நெக்ஸ்ட் இந்த சொல்யூஷனை பயன்படுத்தி உப்பு கரை படிந்த பாத்ரூம் பக்கெட் எப்படி க்ளீன் பண்ணலாம் பார்க்கலாங்க.
இப்போ பாத்ரூம் பக்கெட் வந்து ரொம்ப அதிகமாக உப்பு கரை படிஞ்சு போயிருக்குங்க. பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். இப்போ இந்த சொல்யூஷனை இந்த பக்கெட்டில் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு உப்பு கரை இருக்குது பாருங்கள். பக்கெட்டை ஃபுல்லாக அப்படியே இந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி இந்த மக்லையும் பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா உப்பு கரை படிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப கரை இருக்குது, ரொம்ப நான் 2-3 மாதமாக கழுவலை அப்படின்னு பண்ணிங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு ரொம்ப கை வச்சு அழுத்தம் கொடுக்காம லைட்டாக வந்து தேய்ச்சாவே ஈஸியாக போயிருங்க. அதனால் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 15 நிமிஷம் தாங்க ஊற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இதே மாதிரி ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக நம்ம இப்படி தேய்ச்சாவே போதுங்க, சூப்பராக உப்பு கரை போயிருங்க. பாருங்கள், மக்களையும் நல்லா உள்ளெல்லாம் தேய்ச்சி கொடுத்தீங்க பாருங்கள், எவ்வளோ அந்த உப்பு கரைலாம் அழகாக போகுதுன்னு. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த ஹார்பிக் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு அந்த அரிப்புலாம் இருக்காது. சில பேருக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கிறதுனால இந்த ஹார்பிக் கையில் பட்ட நிமிஷம் ரொம்ப இச்சிங் இருக்குங்க. ஆனால் இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணுறதுனால கொஞ்சம் கூட அரிப்பு இருக்காது. தாராளமாக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு பக்கெட்டும் மக்கும் க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். பள பளன்னு புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இதே சொல்யூஷன் நம்ம பயன்படுத்தி நம்மளோட வாஷ் பேஷனையும் கழுவிக்கலாங்க. இந்த வாஷ் பேஷனோட டேப்லையும் பாருங்கள், ரொம்ப உப்பு கரை இருக்குது. இதே சொல்யூஷனை ஊற்றிட்டு இதே மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கழுவி பார்த்தீங்கன்னா பாருங்கள், எப்படி வாஷ் பேஷன் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அந்த டேப்பில் இருக்க உப்பு கரையும் நல்லா போயிடுச்சுங்க. இப்போ இதே சொல்யூஷனை பயன்படுத்தி நம்ம டாய்லெட்டையும் க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதனால் நமக்கு ஹார்பிக்கும் அதிக அளவு செலவாகாது. பாருங்கள், டாய்லெட் ஒரு நிமிஷத்தில் பாருங்கள் சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த சொல்யூஷனை வந்து இந்த டாய்லெட்டுக்கு பேக் சைடில் ஃப்ளஷ் டேங்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த பாட்டிலை வந்து நல்லா டிப் பண்ணி வச்சுருங்க. அந்த தண்ணிக்குள்ளே டிப் பண்ணி வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ டாய்லெட் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு டைமும் ஃப்ளஷ் பண்ணுறச்ச டாய்லெட் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் வராது. நம்ம அடிக்கடி டாய்லெட்டை சுத்தம் பண்ண தேவையில்லைங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு சொல்யூஷன். கண்டிப்பாக இதை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த் ட்ரிங்க் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு வயிற்று சுற்றி இடுப்பை சுற்றிலாம் நிறைய சதை இருக்குன்னா அந்த சதையை குறைக்கிறதுக்கு இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை ரெகுலராக எடுத்துகிட்டே வாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு மக் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க வச்சிருக்கிற தண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து 100 டிகிரி செல்சியஸுக்கு நல்லா கொதிச்சிருக்கணும். நம்ம இதை போட்டு பவுலில் போட்டு கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. அப்படி கொதிக்க வச்சோம்னா இதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ்லாம் போயிடும். அதனால் கொதிக்க வச்ச தண்ணி இதில் ஊற்றினா போதும். இப்போ வந்து நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், அரை மணி நேரம் ரெஸ்ட்டு விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கொத்தமல்லி விதைகள் சீரகம்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணியும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், இதை நம்ம ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்ச நிமிஷம் வெறும் வயிற்றுல ரெகுலராக குடிச்சிட்டே வாங்க. அதே மாதிரி நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா சூடாக இதை குடிச்சிட்டு படுத்துகிட்டே வாங்க. நல்லா வந்து ஒரு 10 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி ஸ்வீட் பாக்ஸ்லாம் நமக்கு காலி ஆயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தூக்கி போடாதீங்க. நம்ம இதை ஒரு நல்ல ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து கத்தியை வந்து தீயில காமிச்சிட்டு இப்போ அந்த பாக்ஸோட மூடியில் சுற்றி இதே மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா ஹோல் போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஹோல் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஸ்பூன் ஹோல்டரை தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஸ்பூனையும் இதே மாதிரி அந்த பாக்ஸில் வந்து சொருகி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்குது பாருங்கள். இதுக்குன்னு ஸ்பூன் ஹோல்டர் தனியாக நம்ம ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இந்த வேஸ்ட்டு ஸ்வீட் பாக்ஸை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.